இந்த தேர்தலில் திரு அது யார் சார், அது இது கொடுங்க எனக்கு லிஸ்ட் கொடுத்தாதானே, இது இல்லை யுனானிமஸ் இதை கொடுங்க. இந்த தேர்தலில் எவ்வித போட்டியுமின்றி யுனானிமஸ் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தலைவர் பதவிக்கு திரு RK Selvamani, துணைத் தலைவர் பதவிக்கு திரு பி வாசு மற்றும் திரு KS Ravikumar, பொதுச் செயலாளர் பதவிக்கு திரு RV Udhayakumar மற்றும் பொருளாளராக திரு பேரரசு அவர்கள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர், எவ்வித போட்டியுமின்றி. இதற்கு அர்த்தம் என்னவென்றால், இவர்கள் உங்கள் அனைவருடைய மனதிலும் ஆழமாக பதிந்து விட்டவர்கள். இது காலம் அவர்கள் புரிந்த சேவை உங்கள் அனைவரையும் கவர்ந்திருக்கிறது. அவர்கள் மீது நீங்கள் மனதின் அடி ஆழத்தில் அன்பும் பாசமும் வைத்திருக்கிறீர்கள். அதற்கு காரணம் அவர் உங்களோடு நடந்து கொண்ட விதமும் உங்கள் மீது செலுத்திய அக்கறையும் உங்களுக்காக அவர் எடுத்துக்கொண்ட இன்னல்களும் முயற்சிகளும் உங்களை நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் உள்நோக்கத்துடனும் நல்ல மனதுடனும் திகழ்ந்து இருப்பதே காரணம். அடுத்ததாக தேர்தலில் கடுமையான ஒரு போட்டி இருந்த போதிலும் அதில் ஒருமனதாக எவ்வித